கௌதம் வந்துட்டு ரொம்பவே வெக்ஸ் ஆனது மட்டும் இல்லாமல் இலக்கியா வந்ததுக்கப்புறமா இலக்கியா கிட்ட ஆதாரங்கள் எல்லாத்தையுமே காட்டுறாங்க. அதாவது நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அந்த எஸ்எஸ்கே மேலே பயங்கர கோவப்படுறது மட்டும் இல்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள், எஸ்எஸ்கேவை நான் என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாருங்கள், நீங்கள் மட்டும் அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே சொல்லிட்டு வந்தது எல்லாமே சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பாராட்டுகள் தெரிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே அதாவது நாங்கள் ஏதோ பேசும்போது நான் பேசிட்டு வந்துட்டேன், ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறமா எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னே தெரில இலக்கியா, ஒரு மாதத்துக்குள்ளே நான் கண்டிப்பாக பிஸ்னஸ் மேன் அதாவது முதல் இடத்துலேயே பிடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு வந்தேன். ஆனால் அதுக்கான சோர்ஸ் எதுவுமே என்கிட்ட இல்லையே, நான் என்ன பண்ணுறது இப்போது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்கும்போது தான் நம்ம இலக்கியா இருந்துட்டு அது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவு, ஒரு புரிதல், இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் அதாவது கௌதம் வருவார், கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான செய்தியை சொல்வார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமாக வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் கடைசியில் கௌதம் வந்துட்டு விஷயத்த சொன்ன உடனே இலக்கியாவுக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஒரு பக்கம் பயங்கரமாக வந்து பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆக ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த எஸ்எஸ்கேவுக்கு அவ்வளோ தைரியம் ஆயிடுச்சா, நான் இத்தனை நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்கேவை சும்மா விட்டுடலாம், சரி ஓகே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். அதே மாதிரி நீங்கள் இப்போ சொன்னீங்க பார்த்தீங்களா அங்கே நடந்ததை, அதாவது நான் இன்னும் எண்ணி ஒரு மாதத்துக்குள்ளே முதல் இடத்துக்கு அதாவது ஒரு கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணி முதல் இடத்துக்கு வருவேன்னு சொல்லிட்டு வந்து சொன்னீங்க இல்லையா, அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக வந்து நம்ம வந்து நிறைவேற்றுவோம், அதில் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. நீங்கள் அதாவது இந்த கௌதம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, இவ்வளோ பெரிய விஷயம் நடந்துமே கூட அந்த எஸ்எஸ்கே அவ்வளோ இன்சல்ட் பண்ணியுமே கூட நீங்கள் ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டாக பேசிட்டு வந்திருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கான்ஃபிடென்ட் லெவல் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ கொண்டு போகும். அந்த ஒரு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா இருந்துட்டு கௌதம்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு தெளிவுரையை வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. இலக்கியா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் கிட்ட விஷயம் சொல்லியிருக்காங்க இல்லையா, அது எல்லாமே நல்லதா நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதமும் நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் அதில் ஒரு ஃபயர் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் நம்ம கௌதம்க்கு வந்து தெரிய வரப்போகுது. அதாவது இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதம் கிட்ட உனக்கு 12,000 ரூபாய் சம்பளம் தரேன், பெட்ரோலுக்கு கன்வீனியன்ஸ் ஃபீஸ் வந்து தந்துடுறேன், அதுக்கும் ஒரு சார்ஜ் போட்டு ஒரு அமௌண்ட்டு கொடுத்துட்றேன், நீ என் கம்பெனிக்காக ஊடா தேஞ்சு ஓலை இந்த பத்திரத்தில் சைன் போட்டேன்னு வையேன், நீ வந்து பார்த்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க எனக்கு அடிமையாக வேலை செஞ்சுட்டே இருக்க வேண்டியது தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் இதில் கணபதி செஞ்ச ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கௌதமுக்கு கொஞ்சமாச்சும் விசுவாசமாக இருந்தார். அதாவது கௌதம், நீங்கள் யாரை நம்பினாலும் நம்புங்க, நம்பாமலும் இருங்க. நீங்கள் முதல்ல பத்திரத்தை அதாவது அந்த இதை வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிமெண்ட்டை படித்து பார்த்து நீங்கள் சைன் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னது தான் அவர் செஞ்ச மிகப்பெரிய நல்ல விஷயமே. ஏன்னா கௌதம் சொல்கிற மாதிரி படிக்காதது சைன் போட்டிருந்தாரு அப்படின்னா இந்நேரம் கௌதமோட தலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா மாட்டிகிட்டு இருந்திருக்கும். ஆனால் அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.